நம்ம மனம் ஏற்றுக்கொள்ளணும். இது சர்பத்திரத்தில் ஏவாள் பேசுறத போல் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ஒரு காலகட்டத்தில் என்ன ஒன்றாக்கா முழு விசுவாசம் திருப்புக்கிறதா போகும். ஆவியில் சினம் கொண்டு பவுல் கடித்து கொள்கிறார், பிசாசின் மகனே நீதிக்கெல்லாம் பகைஞ்சனே, கொஞ்ச நாள் நீ சூரியனை காணாதிருப்பாய், உன் கண் மங்கலா போகும். உடனே மந்திரம் வந்து அவன் மேலே இறங்குறது. நம்ம அப்படிலாம் சொல்ல வேணாம். நீங்கள் அவனை போய் பிசாசின் மகனேன்னா அவன் வேறு மகனேன்னு சொல்லுவான். அதெல்லாம் நீங்கள் எதுவும் இது இதனுடைய காரியம் என்னென்னா, விசுவாசத்துலேருந்து திருப்பவர்களுடைய நிலை என்னென்னா அவங்க வாழ்க்கையை அதுக்கு தான் சொன்னேன், இங்கே தீஞ்சி போன மாதிரி இருக்குது, காஞ்சி போன மாதிரி இருக்குது, வெந்து போன மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். அவங்க தோற்றம் இல்லை, வாழ்க்கையை மங்கலாயிடும். தனிப்பட்ட வாழ்க்கையை போய் பார்த்தா அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், தெரியாது வெளில. என்ன இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாவீதுக்கு அந்த ஒரு சினம் இருக்குது, ஆவிக்குரிய சினம். The characteristics of anointing, the nature of anointing. நீங்கள் கோலியாத்தை வென்றுட்டாரு, கோலியாத்தை வென்றுட்டாரு, அவர் தலையை எடுத்துட்டாரு, இதுதான் நமக்கு தெரியும். கூழாங்கல்லே வச்சு மேட்ரு முடித்தான்.